நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்ம Salem மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டில் வர்மா கார்டனில் தாங்க பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குது. Salem மன்னார்பாளையம் பிரிவு ரோடுங்க, வர்மா கார்டனில் தான் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசை பிளாட்டுங்க. 40க்கு 30, 1200 சதுரடி நிலங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 3500 ரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை 3500 ரூவா. வர்மா கார்டனில் எல்லாமே பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள் பார்த்தீங்கன்னா கட்டி குடியிருக்கிறாங்க. நல்ல ஒரு லக்ஸுரியான அருமையான இடங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டெப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம். ஓனர்கிட்ட நீங்கள் விலை பேசுங்க. உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுனா நீங்கள் பேசி முடிச்சிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிழக்கு திசைங்க. இந்த பிளாட்டு பாருங்கள், இப்போ காமிச்சிட்டு இருக்கிற வீடியோ இந்த பிளாட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு திசை, 30க்கு 40, 1200 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை 3500 ரூவாங்க. இந்த இடம் DTCP RERA APPROVED பிளாட்டுங்க. DTCP approved பிளாட்டுங்க. நம்ம Salem மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டில் வர்மா கார்டனில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்களுக்கு நன்றி.